இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் இந்திய மத்திய அரசின் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை இன்று சந்தித்து கலந்துரையாடினார். மரியாதை நிமித்தமாக இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போது எமது சகோதர நாடான இந்தியா இலங்கைக்கு தொடர்ந்து வழங்கி வரும் உதவிகளுக்கும் உறுதியான ஆதரவிற்கும் நன்றி தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இலங்கைக்கு இந்தியா வழங்கி வரும் பன்முக ஆதரவுகள் குறித்து விவாதிக்கப்பட்ட இந்த சந்திப்பு மிகவும் பயனுள்ளதாக அமைந்ததாக ஜீவன் தொண்டமான் மேலும் தெரிவித்தார். ரத்தினபுரி கொழுவாவில வத்தவில் உள்ள வீட்டிலிருந்து இலங்கையிலும் வெளிநாட்டிலும் தயாரிக்கப்பட்டதாக சந்தேகப்படும் பல துப்பாக்கிகளை ரத்தினபுரி போலீஸ் அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளார்கள். குறித்த வீட்டில் தனியாக வசித்து வந்த போது திடீரென மாரடைப்பால் இருந்ததாக சந்தேகப்படும் 73 வயது சட்டத்தரணி ஒருவர் இருந்துள்ளார். ரத்தினபுரி போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவல் அடிப்படையில் கடந்த 17ஆம் தேதி ரோந்து பணியில் இருந்த அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன்படி சட்டத்தரணி உயிரிழந்த வீட்டை சோதனை செய்த போது பல துப்பாக்கி பாகங்கள் மற்றும் தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. போர 12 ரக துப்பாக்கி ஒன்றும், ரிப்பீட்டர் வகை துப்பாக்கி ஒன்றும், போர 12 ரக துப்பாக்கிகளின் 6 அசல் பாகங்கள், 11 பீப்பாய்கள், 2 சிறிய துப்பாக்கிகள், போர 12 மற்றும் 16 ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் 444 புதிய தோட்டாக்கள் உட்பட பல துப்பாக்கிகள் மற்றும் அவற்றின் பாகங்கள் அடங்கியுள்ளதாக ரத்தினபுரி போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிகள் சில குற்றச் செயல்களுக்காக வழங்கப்பட்டதா என்பதையும் இவற்றோடு மேலும் துப்பாக்கிகள் சில குழுக்களுக்கு வழங்கப்பட்டதா என்பதையும் கண்டறிய விசாரணைகள் நடைபெறுவதாக ரத்தினபுரி தலைமையக போலீஸ் அத்தியட்சகர் பிரசன்ன சுமணசிறி தெரிவித்தார். இந்த துப்பாக்கிகளில் பல இலங்கையில் தயாரிக்கப்பட்டவை என்றும் சந்தேகப்படுவதால் அவை குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ இன்று தனது சகோதரரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷவை சந்தித்தார். தங்காலை கால்டன் இல்லத்துக்கு தனது மனைவியோடு சென்ற கோட்டாபய ராஜபக்ஷ மஹிந்த ராஜபக்ஷவோடு இன்று மதியம் நீண்ட நேரம் உரையாடியதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்தோனேஷியாவில் சமீபத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த கெஹல்பத்ர பத்மே மீதான விசாரணை அறிக்கையை போலீசார் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார்கள். இந்த அறிக்கை கொழும்பு மேலதிக நீதவான் லஹிரு சில்வா முன் சமர்ப்பிக்கப்பட்டது. நீதிமன்றத்தில் அறிக்கையை சமர்ப்பிக்கும் போது சம்பந்தப்பட்ட சந்தேக நபர் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்தது. கணேமுல்ல சஞ்சீவ கொலையில் இந்த சந்தேக நபர் தொடர்புடையவரா என்பதை தீர்மானிக்க மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் போலீசார் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தனர். அதன்படி இந்த சந்தேக நபர் மீது மேலும் விசாரணைகள் மேற்கொண்டு அதன் முன்னேற்றத்தை நீதிமன்றத்துக்கு தெரிவிக்குமாறு மேலதிக நீதவான் விசாரணை அதிகாரிக்கு உத்தரவிட்டுள்ளார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.